என்ன விக்கிறீங்க?
கொய்யாப்பா
கொய்யா பழமா? என்ன பேரும் கூட?
பாபா சார்.
பாபசன். இருங்க, இதை கொஞ்சம் திறங்க பாப்போம். அக்காவுக்கு ஒரு கொய்யா பழம் தாங்க. அடடா, வீட்டுல உடைச்சதா? அம்மாங்க?
அம்மா அம்மா
ஆ, அம்மா இல்லையா? இருங்க வாரேன். இருங்களா, நான் வாரேன், வெயிட் பண்ணுங்க. ஆ சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யா அம்மாங்க ஐயா? அம்மா சாரி, கேட்கலாமோ தெரியாது. அம்மா அப்பா என்னது? அம்மா அப்பா இல்லையா பிள்ளைக்கு? ஆ எங்க அப்பா? அப்ப யாரோட இருக்கிற நீங்க?
ஆச்சி அங்க இருக்கும்,
எங்க ஆச்சி? ஆச்சியை பார்க்கலாமா? ஆ ஆச்சி வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு போயிட்டான்.
சரி அழாதீங்க வா. சாப்பிட்ட வீட்டை வரலாமா ஆச்சியை பார்க்க? ஆச்சி எத்தனைக்கு வருவாங்க? ஆ ஆ இப்ப வர மாட்டாங்க. Hi hi. ஆ கீழே தானே பனி. உங்க பேரு என்ன? ஆச்சி பேரு நான் அப்புறம் வரும்போது நான் மலைக்கு போறேன். வரும்போது ஆச்சியை வந்து பார்த்துட்டு போறேன். படிக்கிறீங்களா?
ம் சமன் சமன்
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? ஆ சமநலை சிங்கள ஸ்கூல்ல சிங்களமா படிக்கிறீங்க? பிள்ளையோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
பாபா சார்.
ஆ பாப்பா சார், சிங்களம் தான் படிக்கிறீங்க. ஆ ஓகே. ஸ்கூல்ல எங்க? கேட் மோரா?
மஸ்டர்
மஸ்டன் மஸ்கேலியா.
மஸ்கிலியா
மஸ்கேலியா தான் ஸ்கூலுக்கு போறீங்க. ஓகே. ஆ வீடு வந்து கேட்மோர். ஓகே. இங்க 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 இருந்து காட்டுங்க பாப்பா. எங்கண்டு இன்னும் கொஞ்சம் மேல.
அங்க மேலே போகணும்.
எந்த ஸ்டேட்?
இன்னும் முன்னுக்கு தான்
முன்னுக்கு. அர்ஷாத் அர்ஷாத் இவர வீடு எங்கண்டு வடிவா கேளுங்களேன்.
ம் அங்கே இருக்கு.
வீடு எங்க இருக்கு உங்களோட? எங்கன்னு சொல்லுங்க.
அங்கே ஓ
இதுலயா? முக்கலையா? முக்காலையா? சரியா சொல்லுங்க. யார்ட வீடு?
மோக்கால.
இல்லை டி சைட்
டி சைட்ல ஜங்ஷன்லயா?
ஆ D side. Okay okay.
ஜங்ஷனுக்கு முன்னுக்கா?
முன்னு
முன்னுக்கா? யார் நம்ம ரமேஷ் அண்ணன் எல்லாம் இருக்காரு அங்கேயா?
அங்கே அங்கே யாரும் இல்லை.
அப்ப ஆ ஓகே சரி.
அங்கால யாரையும் தெரியும் உங்களுக்கு? சரி, நான் அக்கா வந்து இப்ப மலைக்கு போயிட்டு வரும்போது டி சைடு வந்துட்டு பாட்டியை பார்த்துட்டு போறேன். ஓகேயா? ஸ்கூல் இல்லடா இன்னைக்கு போயாதானே சார்? நீங்க இருங்க. போயாதானே? புக்ஸ் தரையா? கடை புக்ஸ் எல்லாம் இருக்கு.
இருக்கு.
ஆ வேணாமா?
வேன்
ஆ கோபி புத்தகம் வேணாமா? இருக்குடா.
வேன்
சரி, இது சாக்லேட்ஸ் தாங்க. எத்தனையாம் ஆண்டு?
ஆறாம்
ஆறாம் ஆண்டா? ஸ்காலர்ஷிப்பா எழுதுனீங்களா? எத்தனை மார்க்ஸ்?
பாஸ்.
பாஸா? டம்மா செல்லம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். கெட்டிக்கார பிள்ளை, குட்டிக்கார பிள்ளை. ம் ரைட்டா?
Thank
எவ்வளவு உங்களோட இது கொய்யாப்பழம்?
நூறுரூவா நூறுரூவா.
ஆ, நூறுரூவா. ஓகே. என்னென்ன பெரிய காசு சின்ன ஆள்கிட்ட கொடுக்க இயலாது. பாட்டியை போய் சந்திச்சு பெரிய காசு கொடுப்போம். என்ன இப்ப அக்கா வந்து பெரிய காசு பாட்டிட்ட வந்து தாரேன். இப்ப உங்களுக்கு நான் தௌசண்ட் கையில தந்துட்டு போறேன், சரியா? ஓகே, இதை வச்சுக்கொள்ளுங்க. நான் இப்ப வருவேன். ஆனா பாட்டி இல்லாட்டி என்ன செய்யறது?
ம் இன்னொரு தடவை
இன்னொரு தடவை அக்கா வர்றதுக்கு ஒரு மாசமாவது எடுக்கும். ஆனா நான் உங்களை வீடியோ எடுத்திருக்கேன். நான் மேபி உங்களோட ஏரியாவுக்கு வந்து காட்டி ஆக்கள்கிட்ட கேட்டு உங்களோட வீட்டுக்கு வாரேன், சரியா? கொஞ்சம் இருங்க, இங்க வாங்க, புக்ஸையும் எடுத்துட்டு போங்க.
வேணாம்,
தேவைப்ப இல்ல தேவைப்படும். இப்ப உங்களுக்கு முடிஞ்சிட்டேன்னா பாட்டிக்கு காசு இருக்காது தானே வாங்குறதுக்கு. ஆ,
இங்கெல்லாம் அங்கே போகணும் டீசல்.
டீசைட் நான் வருவேன். நான் அந்த முன்னால இருந்த அண்ணா மஸ்கேலியா தான், அவர் இங்கே தான். ஸோ வந்து நான் தேடி வந்துடுவேன். அக்கா சொன்னா சொல்லுதான். சரி, இதையும் வச்சுக்கொள்ளுங்க, கவலைப்படக்கூடாது. ஓகே, எதுவும் தேவைண்டா பாட்டிட்டு சொல்லி என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து மீட் பண்றேன். எங்க அஞ்சிட்டு வந்த நீங்க? தோட்டத்துலயா? பாட்டிக்கு தெரியுமா நீங்க வந்தது? விற்கிறது தெரியுமா? பாட்டிக்கு ஹெல்ப் பண்றீங்களா நீங்க? இப்ப எங்க போறீங்க?
இப்போ இரு, இப்போ போகணும்.
ஆ சரி, எடுங்க சாமானு.
இது கொஞ்சம் கொஞ்சம்
என்ன எவ்வளவு இருக்கு? தாங்க தாங்க, எல்லாத்தையும் தாங்க. ஆ, இது எவ்வளவு?
இது சும்மா சரி வேணாம்
ஆ, சும்மா எனக்கு எனக்கு நீங்க சும்மா தாரீங்களா? இங்கே ஒரு கொஞ்சம் பழம் இருக்கு. நான் சொன்னேன் தாங்க, அதையும் தாங்க, நான் வாங்குறேன். இதை எவ்வளவு கேட்கிறேன். இல்ல அது சும்மா நீங்க எடுங்களாம். பாருங்களேன். ஓகே, thank you. இருங்க, நான் இன்னொரு இதுக்குன்னு சேர்த்து காசு தரேன்.
வேணாம் வேணும்.
இல்ல இல்ல நான் தாரேன், பாட்டிட்ட கொண்டு போய் கொடுங்க, சரியா? பாட்டியை எப்படி பாக்குறேன்னு தான் யோசிக்கிறேன். பாட்டி எத்தனைக்கு வருவாங்க வீட்டை?
வருவான்,
இப்ப வந்துருவாங்களா? ஷுவரா?
கொஞ்சம் முன்னுக்கு வந்துடுவான்.
கொஞ்சம் முன்னுக்கு வந்து நான் போயிட்டு பார்த்துட்டு வருவேன்.
போயிட்டு பார்த்துக்கோ.
அப்ப பாட்டிட்ட சொல்லுங்க இப்படி ஒருத்தவங்க வந்தாங்கண்டு. ஆ, இது வந்து இப்ப வாங்கின பழத்துக்கு, சரியா? பாட்டிட்டே கொடுங்க, நான் திருப்பி வாரேன் பாட்டியை பார்க்க. ஆ, ஆனா கண்டிப்பா நிக்கணும். நீங்க வெளியில நின்றீங்கனாலும் ஓகே, சரியா? இந்த கார் தெரியும் தானே, பாத்துக்கொள்ளுங்க. வருவேனா? இப்ப வீட்டை போங்க நீங்க. பாய்.
நாங்கள் போயிட்டு பபசரையோட பாட்டியையும் மீட் பண்ணினாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ முப்பது நிமிஷ வீடியோ அண்ட் ஆடியோ ப்ராப்ளம் ஆகிட்டு என்னன்னே தெரியலை. ஸோ அதனால தான் நான் இந்த வாய்ஸ் ஓவரை போடுறேன். ஸோ பபசரையோட பாட்டி என்ன சொன்னாங்கண்டா, பபசரையோட அம்மம்மாட தங்கச்சி தானாம் இவங்க. அம்மம்மா இறந்துட்டாங்களாம். ஸோ அதுக்கு பிறகு பபசரைக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அவங்க கால் பண்ணி எங்களை வந்து கூட்டிகிட்டு போங்க, எங்களை பாருங்கன்னு சொன்ன நாள்லேருந்து இப்போ அஞ்சு வருஷமாக இவங்க தான் பார்த்து கொள்கிறாங்க. அண்டு இதில் இருக்க இந்த சின்ன கடை வந்து இந்த அம்மாவோட தான். பெரிய அளவில் சாமான்கள் இருக்கையில் நான் உள்ளே போய் பார்த்தேன் நான். அண்ட் பபசரை வந்து பழங்கள் விற்கிறதுக்கான முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரோட தேவையை வந்து, அதாவது இப்போ டியூஷன் ஃபீஸாக இருக்கலாம், இல்லாட்டி ஸ்கூலில் இருந்து தேவைப்பட்ட, அப்போ அந்த ஒரு ரீசனுக்காக இந்த அம்மாவை வந்து கஷ்டப்படுத்தாமல் அவரே போய் பழங்களோ இல்லாட்டி இவங்கள்ட்ட தோட்டத்தில் மரக்கறி ப வாழை தோட்டமெல்லாம் இருக்குது. ஸோ அதிலிருந்து ஏதாவது கொண்டு போய் விற்று அப்படித்தான் அவரோட தேவையை அவர் பூர்த்தி செஞ்சு கொண்டு வாராராம். அப்போ எனக்கு அதை கேட்க சரியான கவலையாக இருந்தது. அண்ட் ஒரு பக்கம் வந்து அந்த பிள்ளையுடைய முயற்சி, ஏன்னா கிரேட் ஃபைவ் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்ன கையோட வந்து என்னோட தம்பியும் ஒய்ஃபும் வந்திருந்தவங்க.
பபஸ்
சார் படித்து முடிய மட்டும் அவருடைய எஜுகேஷன் செலவு சகலத்தையும் வந்து தம்பியும் ஒய்ஃபும் வந்து பாரம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அண்ட் இந்த வீடியோ வந்து அவங்களுடைய முழு சம்மதத்தோடு தான் இந்த வீடியோவும் பதிவிடுறேன். அண்ட் இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வரேன்டா, பிள்ளைகளை பெற்றுட்டு வந்து தாய் தகப்பன் இந்த மாதிரி ஒரு நாளும் செய்யக்கூடாது, பாவங்கள் பிள்ளைகள். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நிறைய இந்த பபசரை மாதிரி நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க, நிறைய பேர் நிறைய கிராமங்களில் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து நான் பபசரையை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய தம்பி தம்பி ஒய்ஃப் மூலமாக வந்து இவங்களுக்கு ஒரு உதவி போய் சேர்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையில். பபசரையை மஸ்கேலியால் சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அவர் கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டார். இந்த வீடியோவை பாபசரையோட அம்மாவோ அப்பாவோ பார்த்தீங்கண்டா, இல்லை உங்களுக்கு யாருக்கும் தெரியுமெண்டா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பிள்ளைகள் வந்து சரியான ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. ஸோ தயவுசெய்து ஒரு கச்சேரி போய் பாருங்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம். அண்ட் இந்த அம்மாக்கும் சொல்ல முடியாத கவலைகள் அண்டு நிறைய வருத்தங்களும் இருக்கவாக்கு. ஸோ அதனால தான் கண் கலங்கினவ. நாங்கள் லைஃப்பில் மீட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு ரீசன் இருக்கும், கடவுளுடைய ஒரு பிளான் இருக்கும்ன்றதில் நான் முழுமையாக நம்புகிற ஒரு ஆள். இந்த ஃபேமிலியை நாங்கள் கண்டதுக்கும் எங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறதுக்கும் வந்து கடவுள் நம்மளுக்கு வழிவகுத்ததுக்கு கடவுளுக்கும் ஒரு நன்றி. அண்டு I hope இவங்களுடைய பேரண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்தாவது பிள்ளைகளை வந்து பார்க்கணுமன்றது தான் என்னோட விருப்பம்.
அண்ட்
இந்த ஃபேமிலி மஸ்கேலியாவில் இருக்கிறபடியாக எனக்கும் அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அண்ணன்மார், தம்பிமார், தங்கச்சிமார், அக்காமார் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இவங்களையும் வந்து பார்க்குறதுக்கும் இவங்களுக்கு தேவையானதுகளை செய்து கொடுக்குறதுக்கும் இன்னும் இலகுவாக இருக்கும் எனக்கு. ஸோ இத்துடன் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக ஒரு அப்டேட்டோட வாரேன்.